Praise the Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா 48 இறை வார்த்தைகள் 12. நான் அழைத்திருக்கும் யாக்கோபே, இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு. நானே அவர், தொடக்கமும் நானே, முடிவும் நானே. ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மை ஒவ்வொருவரையும் யாக்கோபே, இஸ்ரவேலே என்று பெயரிட்டு அழைத்து, எனக்கு செவி கொடுங்கள், நானே ஆண்டவர், நானே கடவுளாயிருக்கிறேன் என்று நம்மளுக்கு உரைத்து கொண்டே இருக்கிறார். நம்ம கேட்காதபடிக்கு நம்மளுடைய செவிகள் மந்தமாகி கொண்டே இருக்குது. நம்ம ஆண்டவர் கீழ்ப்படுகிறோமா? நம்ம கீழ்ப்படிஞ்சால் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பாவம் செய்ய மாட்டோம், தீமையை வெறுப்போம். ஆனால் நம்ம அப்படி இருப்பதில்லை. இந்த உலகத்திற்கு ஏற்றவாறு நம்மளை என்ன செய்கிறோம்? மாற்றிக்கொள்கிறோம். கடவுள் நம்மளை பெயரிட்டு ஒவ்வொரு நாளும் அழைத்து கொண்டே இருக்கிறார். எனக்கு செவி கொடுங்கள், எனக்கு செவி கொடுங்கள்னு சொல்லி நம்ம எவ்வளவோ வார்த்தைகளை கேட்டிருப்போம். கோயிலுக்கு போகிறோம், வார்த்தைகளை கேட்டிருப்போம். நிறைய சபைகளுக்குள்ளே போகிறோம், நம்ம வார்த்தைகளை கேட்டிருப்போம். ஆனால் நம்மளுடைய காது எப்படி இருக்குது? மந்தமாகி இருக்குது. எதையுமே கேட்கறதில்ல. அப்போ கேட்டுட்டு அடுத்த நிமிஷம் வெளியே வந்தோடனே நம்மளுடைய செயல் பழைய செயல்களாக தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர் அவருக்கு செவி கொடுக்கும்படியாக உங்களையும் என்னையும் பிரியமானவர்களை அழைக்கிறார். ஆண்டவருக்கு செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம், அவர் நடத்துவார் நம்மளை. அவர் சொல்கிறார்ல, தொடக்கமும் நானே, முடிவும் நானே. அவர் தொடங்குகிறவராகவும் இருக்கிறார், முடிக்கிறவராகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம காரியத்தை தொடங்கினா போதும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு கையில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். ஆனால் தொடங்கும் பொழுது அவரை நம்பி அவரோடு இணைந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம அவருடைய செயல்களை நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் அங்கே நம்மை தொடக்கத்தையும் முடிவையும் உண்டாக்குகிறார். தொடங்கினவர் என்ன செய்வார்? நல்ல ஒரு முடிவை நமக்கு தருவார். பிரியமானவர்களே, நீங்கள் கூட எவ்வளவோ காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களா? ஒரு பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம், நீங்கள் செய்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு தொடக்கமும் முடிவுமாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் தொழிலை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.
அவர் சொல்கிறாரு, நம்ம செவி கொடுத்தா போதும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தா போதும், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்மளுக்காக யுத்தம் அவர் செய்வார். ஜெயம் நம்மளுடையது பிரியமானவர்களே. யுத்தத்தை நம் தேவன் செய்வார் நமக்காக. ஜெயத்தை அவர் உண்டாக்குவார். அவரே தொடக்கமும் அவரே முடிவுமாக இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு காரியங்களை தொடங்கும் பொழுதும் ஆண்டவருடைய நாமத்திற்குள்ளாக ஒப்பு கொடுத்து அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம அந்த வேலையை தொடங்கும் பொழுது ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பார். அது எந்த வேலையாக கூட இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களாய் கூட இருக்கலாம். நீங்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கீங்களோ அத்தனையும் அவரிடத்துல ஒப்பு கொடுங்க, அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்து தொடங்குங்க. அவர் முடிக்கிறது வரைக்கும் அவர் உங்களோடு கூட இருந்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் விழுந்து போயிடுவனோ, எனக்கு யாருமே ஆதரவு இல்லையே, நான் தொடங்கும் பொழுது நான் ஒருவனாக தொடங்குகிறேனேன்னு சொல்லி நினைக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயல்படுவதை நீங்கள் காண முடியும் பிரியமானவர்களே. அவரோடு கூட இணைந்திருந்தா அவர் சத்தத்தை நம்ம கேட்க முடியும். இப்படி போங்க, இப்படி போங்க, நம்மளுக்கு அவர் வழிகாட்டுவார் பிரியமானவர்களே. மனுஷரை போல் அல்ல, அவர் தேவன், தேவகுமாரன். அப்போ நம்மளுக்கு வழிகாட்ட வல்ல தேவனாக இருக்கிறார். அவரை நம்பி நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் வெற்றியை தரும் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே அப்பா, பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய மகனையும் மகளுமாய் ஆமாண்டவரே நீர் பேரிட்டு அழைக்கிற தேவன் ஆமாண்டவரே ஏசப்பா, யாக்கோபே இஸ்ரவேலே என்று அழைக்கிற தேவன் நீங்கப்பா. எங்களை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. நாங்கள் என்ன தீமைகள் ஆமாண்டவரே எது செய்திருந்தாலும் அதை மன்னித்து எங்கள் தடைகளை நீக்கி ஆமாண்டவரே எங்களை அப்பா வெற்றி சிறக்க பண்ணுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா செய்யும் காரியங்களில் நீரே தொடக்கமாகவும் நீரே முடிவுமாகவும் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீர் தொடக்கத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்கள் அன்பு கரத்திற்குள்ளாக இரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் செய்யும் காரியங்களையும் கூட நீர் ஆசீர்வதித்து பெருகச் செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நல்ல பிதாவே, ஆமேன்.